Chennai team மானம் காத்த தமிழன் என்று தான் சொல்லணும். அதாவது ஆடாமல் சிஎஸ்கே பிளே ஆஃப்ல நுழைஞ்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. எப்படி ப்ரோ? அதாவது ஆர்ஆர் SRH மேட்ச்சில் வந்துட்டு பாயிண்ட் டேபிளையே புரட்டி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஆர்ஆர் அதாவது சென்னைக்கு சாதகமாக பாயிண்ட் டேபிளை வந்துட்டு திருப்பியிருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். முதல் பேட் பண்ணாங்க SRH 201 ரன் மிகப்பெரிய டார்கெட் செட் பண்ணாங்க. ஓகேவா? நிதிஷ் ரெட்டி அவரை T20 world கப்பில் எடுங்கடா, சசாங் எடுங்கடான்னு எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பிக் பிளேயர், மேட்ச் சுச்சுவேஷன் புரிஞ்சு ஸ்பின்னர் சீமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில்லு சில்லுன்னு சிக்ஸர் தெறிக்க விடுவாங்க. அண்டர் ப்ரெஷரில் SRH இருந்தாங்க. அவர் தாங்க சூப்பராக பிரித்து எடுத்து 201 ரன் கொண்டு வந்தார். ஓகேவா? இளம் பிளேயராக இருந்தாலும் செம்ம மெச்சூர். ஓகே, அதுக்கப்புறம் 201 ரன் சேஸ் பண்ணிடுவாங்களா? ஏன்னா ஆர்ஆர் இன்னைக்கு வின் பண்ணாங்கன்னா சென்னை டீம் வந்துட்டு பிளே ஆஃப்ல அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைட் ஆயிடுவாங்க. ஏன்னா SRH 10 point, CSK 10 point. ஓகேவா? இந்த சுச்சுவேஷனில் தாங்க இருந்தது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா கடைசியில் ஆர்ஆர் தான் ஜெயிக்கிற மாதிரி வந்தாங்க. பட் கடைசி ஓவரில் வந்துட்டு அஸ்வினும் அண்டு பவுலும் போராடி தோல்வியை தழுவிட்டாங்க. மிடில் வந்துட்டு ஜெய்ஸ்வால் அண்டு பான்பிராக் வந்துட்டு செம்ம நாக் பண்ணாங்கன்னு வைங்களேன். பான்பிராக் வந்துட்டு SRH பவுலர்ஸை புளிச்சு புளிச்சுன்னு துப்ப அண்ட் ஜெய்ஸ்வால் வந்துட்டு சொருக. ஆனாலுமே வந்துட்டு கடைசியில் பேட் கமின்ஸ் அண்ட் டி நடராஜன் அவர் தாங்க விக்கெட் டேக்கரில் ஃபர்ஸ்ட் இருக்காரு, பர்பிள் கேப் ஹோல்டராக இருக்காரு. அவர்லாம் T20 world கப்பில் எடுக்கலை, என்ன லாஜிக்னே தெரியலங்க. அதாவது அஜித் அகர்கர், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், அந்த காலத்தில் சச்சினுக்கு டச்சப் பாயாக இருந்தாருங்க. சச்சினே பார்த்தா சிரிப்பார், டே இவன் டச்சப் பாயாக இருந்தவன்டா எனக்கு, இவன் எப்படா T20 world cup selector ஆனா, அந்த மாதிரி அவரோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். இதெல்லாம் நம்மளும் என்ன சொல்கிறது, சகிச்சுக்கிட்டு போயிட வேண்டியதான். இப்போ SRH வந்துட்டு 12 பாயிண்ட் போயிட்டாங்க. திருலா வின் பண்ணி அவங்களுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் வந்துட்டு பிரகாசமாயிருக்குங்க. 4வது ஸ்லாட் போயிட்டாங்கன்னு வைங்களேன். பட் சென்னை டீமுக்கு என்ன அட்வான்டேஜ் பண்ணியிருக்காங்கன்னா ஆர்ஆர் அதாவது கடைசி ஓவரில் தானே SRH win பண்ணாங்க. அந்த அளவுக்கு டஃப் பண்ணி ஆர்ஆர் வந்துட்டு நெட் ரன் ரேட் SRHஐ குறைச்சிட்டாங்க. ஓகேவா? அதாவது SRHோட நெட் ரன் ரேட்டை வந்துட்டு குறைச்சிட்டாங்க. ஆல்ரெடி SRHோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 75 தான் இருந்தது. சிஎஸ்கேவோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா 600க்கு பக்கத்தில் இருந்தது. ஓகேவா? நெட் ரன் ரேட்டில் வந்துட்டு சிஎஸ்கே வந்துட்டு டாப்ல தான் இருக்காங்க. ஓகேவா? அதனால அடுத்த மேட்ச் வந்துட்டு நம்ம வின் பண்ணும் பட்சத்தில் டைரக்டா வந்துட்டு SRH ஓவர் டேக் பண்ணி 3வது பிளேஸ் பிடிச்சிடலாம். ஓகேவா? இந்த ரீசனால் SRH கடைசி ஓவரில் வின் பண்ணதுனால நமக்கு பாயிண்ட் டேபிளும் பிளே ஆஃபும் மிகப்பெரிய லெவலில் சாதகமாக மாறி இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேங்க, நெட் ரன் ரேட் SRHஐ விட எல்எஸ்ஜியை விட நம்ம தான் டாப்ல இருக்கோம். ஓகேவா? அதனால 12 பாயிண்ட் போடும் பட்சத்தில் டெஃபினட்டாக எல்எஸ்ஜி அண்ட் SRHஐ ஓவர் டேக் பண்ணக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால cskplayoff வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக நுழைஞ்சிருவாங்க. இன்னைக்கு SRH வந்துட்டு ஒரு 15 ஓவர் ஒரு 14 ஓவரில் வின் பண்ணி தொலைஞ்சிருந்தாங்கன்னா நம்ம டெஃபினட்டாக வெளியே போயிருப்போம் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் அதிலிருந்து நம்மளை தப்பிக்க வச்சிட்டாங்க ஆர்ஆர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால சென்னை ஃபேன்ஸ் அனைவருமே நிம்மதியாக தூங்க. ஓகே.